வணக்கம். தினோ யூடியூப் சேனலுக்கு தங்களை இனிதே வரவேற்கிறோம். இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனை வணங்கி வாழ்த்துகிறேன்.
வணக்கம். செவ்வாய்க்கிழமை மார்ச் மாதம் ஐந்தாம் தேதி, சோபக்கிருது வருஷம் மாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி காலை பதினோரு மணி வரை மூலம் நட்சத்திரம். பதினோரு மணி ஆறு நிமிடம்க்கு மூலம் முடிந்து பூராடம் நட்சத்திரம் ஆரம்பம். திதி தேய்பிறை தசமி, யோகம் அமிர்த சித்த. ரிஷப ராசிக்கு சந்திராஷ்டம நாள். இன்று வாஸ்து நாள். வாஸ்து பூஜை செய்து பூமி பூஜை செய்து கட்டடப் பணிகள் துவங்கும் நாள் வாஸ்து நாள். ராகு காலம் மூன்று மணி முதல் நாலரை மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. குளிகை நேரம் நண்பகல் பன்னிரெண்டு மணி முதல் மதியம் ஒன்று முப்பது வரை. நல்ல நேரம் என்கின்ற சுபஹோரைகள் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை, இரவு ஏழு மணி முதல் எட்டு மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் குரு, கன்னியில் கேது, தனுசில் சந்திரன், மகரத்தில் செவ்வாய் சுக்கிரன், கும்பத்தில் சூரியன் சனி, மீனத்தில் புதன் ராகு. மேஷ ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாள். ஒன்பதாம் இடத்திலே சந்திரன் இருக்கிறது, குரு பார்க்கிறது. குருவின் வீட்டில் சந்திரன், குருவால் பார்க்கப்படுகின்ற சந்திரன். குருவிற்கு ஒன்பதாம் இடத்திலே சந்திரன், ராசியில் குரு, ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சந்திரன். எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். ராசி அதிபதி செவ்வாய் பத்தில் உச்சம், பத்தாம் இடத்தில் செவ்வாய் உச்சம். பெரிய பதவியெல்லாம் கிடைக்கும். இதில் ஒரு சந்தேகம், ராசி அதிபதியாக இருக்கிறதுனால செவ்வாய் உச்சமானா நல்லது, சரி அதை ஒத்துக்கிறேன். அவர் எட்டுக்கும் அதிபதி, ராசிக்கும் எட்டாம் இடத்திற்கும் இரண்டு வீட்டுக்கு அதிபதி. ராசிக்கு அதிபதியும் செவ்வாய் தான். மேஷ ராசிக்கு எட்டாம் இடமான விருச்சிகத்திற்கு அதிபதியும் செவ்வாய் தான். அப்போ அஷ்டமாதிபதி உச்சம் அப்படிங்கிறதுனால தீமை செய்யுமா, இல்லை ராசி அதிபதி உச்சம்ங்கிறதுனால நன்மை செய்யுமா, இல்லை ரெண்டையும் சேர்ந்து செய்யுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ரெண்டையும் சேர்ந்து தான் செய்யும். வெறும் ராசி அதிபதி உச்சம் அதனால ஓஹோ ஓஹோன்னு இருக்கும் அப்படின்னு எல்லாம் சொல்ல முடியாது. அஷ்டமாதிபதியும் உச்சம், அஷ்டமாதிபதியும் உச்சம் பெற்று இருக்கிறது. எனவே எட்டுக்குடையவன் உச்சமடைந்தால் செய்ய வேண்டிய இடையூறுகளையும் சேர்த்து தான் செய்யும். அதனால ஹெல்த்து கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். ஆரோக்கியத்தை கவனிக்க வேண்டும், ஆரோக்கியத்திலே அதிக கவனம் செலுத்த வேண்டும். இன்னும் கொஞ்ச நாள் தான் மகரத்தில் செவ்வாய், அதுக்கப்புறம் கும்பத்துக்கு போயிடுச்சுன்னா ரொம்ப நல்லது. இருந்தாலும் இந்த செவ்வாய் உச்சம் என்பது மேஷத்திற்கு இரண்டு விதமான பலன்களையும் கொடுக்கும் என்பதிலே எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. எனவே இது ஒரு மிகச்சிறப்பான நல்ல நாள் என்று சொன்னாலும் மறுபுறத்திலே ஆரோக்கியத்தையும் பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள் என்று அறிவுரை சொல்லாமல் இருந்துவிட முடியாது, அதை தவிர்க்க இயலாது. எனவே இது ஒரு நல்ல நாள் தான், மகிழ்ச்சியாக இருப்பீர்கள்.
ரிஷப ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். ஆனால் சந்திராஷ்டமம் இருக்கிறது. எனவே பேசக்கூடாது, பேச்சில் நிதானம் தேவை, பேச்சை கட்டுப்படுத்த வேண்டும், பணத்தை செலவு பண்ணக்கூடாது, சிக்கன நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். ஆனால் நல்ல நாள். சந்திராஷ்டமம் ஆனால் நல்ல நாள். மிதுன ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறுகின்ற அற்புதமான நல்ல நாள். இரண்டாம் இடமான தனஸ்தானத்திற்கு அதிபதியான சந்திரன் தனகாரகனாகிய குருவால் பார்க்கப்படுகிறது. தனகாரகனாகிய குருவின் வீட்டிலேயே இருக்கிறது. எனவே இது ஒரு செல்வ செழிப்பு ஏற்படுகின்ற நல்ல நேரம். சிலருக்கு எதிர்பாராத திடீர் தனப்பிராப்தி ஏற்படும். மகிழ்ச்சி அடைவீர்கள், உற்சாகமாக இருப்பீர்கள், வெற்றிகரமாக உங்கள் பணிகளை செய்வீர்கள். மிதுன ராசிக்கு ஏழாம் இடத்திலே சந்திரன் அமர்ந்து கொண்டு குருவின் பார்வை பெறுகிறது. எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறுகின்ற நல்ல நாள். ஒன்பதாம் இடத்திலே ராசி அதிபதி புதன் சனியோடு இணைந்திருப்பது ஒரு யோகம். அருக்குடையவன் எட்டாம் இடத்திலே உச்சமடைந்திருப்பதால் கடன் வாங்காமல் இருக்க வேண்டும். அருக்குடையவன் உச்சம் அப்படின்னா கடன் வாங்குவாங்க, கடன் கிடைக்கும், கேட்டால் கிடைக்கும். பெரிய பெரிய அமௌண்ட்டெல்லாம் போய் துணிஞ்சு கடன் வாங்கி இறங்கி ஏதோ பிஸ்னஸ் பண்ணுறேன் பார், அதை பண்ணுறேன் பார், இதை பண்ணுறேன் பார் அப்படின்லாம் சில பேர் தட்டப்படெல்லாம் பேசிகிட்டு இருப்பான். எப்போ பார் அப்படியே விமானத்திலே பறந்துகிட்டே இருப்பாங்க. நாளைக்கு காலையில் பாம்பேயில் மீட்டிங், நாளன்னைக்கு காலையில் டெல்லியில் ஒரு மீட்டிங் அப்படின்லாம் சொல்லுவான். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தா ஒன்றுமே இருக்காது, சைலண்ட்டாக இருப்பான். என்ன ஆச்சு அப்படின்னா, கூட சேர்ந்த பார்ட்னர் சரியில்லை, அதனால எல்லாம் போயிடுச்சு அப்படின்னு சர்வசாதாரணமாக. அந்த மாதிரி திடீர்னு ஒரு பெரிய வளர்ச்சி, திடீர்னு ஒரு வீழ்ச்சி, இதெல்லாம் வந்து ஏற்படும். எனவே மிதுன ராசி அன்பர்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். திடீர் தனலாபம், திடீர் வீழ்ச்சி ரெண்டுக்குமே வாய்ப்பு இருக்கிறது. கடக ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். ஆறாம் இடத்திலே ராசி அதிபதி சந்திரன், ஏழாம் இடத்திலே செவ்வாய், ஐந்து பத்து குடையவன் ஏழாம் இடத்திலே உச்சமடைந்திருப்பதால் பதவிகள் கிடைக்கும், உயர் பதவிகள் கிடைக்கும், மிகப்பெரிய பொறுப்புகளிலே உட்காரப் போகிறீர்கள்.
THINO TRAVELER YouTube சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள்.
எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறப் போகும் நல்ல நேரம் வந்துவிட்டது. ஏழில் செவ்வாய் சுக்கிரன், எட்டில் சூரியன் சனி புதன், ஒன்பதில் புதன் ராகு, அதுவும் நல்லது பண்ணும். ஏனென்றால் விரயஸ்தானாதிபதி ஒன்பதாம் இடத்திலே போய் நீச்சமடைந்ததால் நன்மை. மூணு பன்னிரெண்டு குடைய புதன் நீச்சமடைந்தால் கடகத்திற்கு யோகம்தான். ஐந்து பத்து குடைய செவ்வாய் உச்சமடைந்தால் மிகப்பெரிய யோகம். இவ்விரண்டுமே இப்பொழுது சேர்ந்து வந்திருக்கிறது. புதன் நீச்சம், செவ்வாய் உச்சம். எனவே கடகத்திற்கு யோகமான நேரம், நல்ல நேரம். நினைத்ததெல்லாம் நடக்கும். எதை வேண்டுமானாலும் வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். முயற்சி செய்தால் எல்லாமே நடக்கும். குடும்பம் அமைதியாக இருக்கும். குடும்பத்தில் அனைவரும் ஒற்றுமையாக இருப்பார்கள். வியாபாரத்தில் பெரிய வளர்ச்சி ஏற்படும். பணம் கொடுக்கல் வாங்கல் சீராக நடைபெற்று கொண்டிருக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு அலுவலகத்திலே எதிர்பாராத விதமாக திடீர் பதவி உயர்வு கிடைக்கும். பணியிட மாற்றம் கிடைக்கும். You will get a transfer with promotion. நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். சிம்ம ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். நாலு ஒன்பது குடையவன் உச்சமடைந்ததால் யோகம். பாக்யாதிபதி உச்சம் பெற்றிருக்கிறது, அது ஒரு சிறப்பான நன்மை. ராசி அதிபதி ஏழாம் இடத்திலே சனி புதனோடு இணைந்திருப்பது மற்றொரு சிறப்பான நன்மை. எனவே நன்மைகள் சற்று அதிக அளவிலே நடைபெறக்கூடிய வாய்ப்பு இப்பொழுது வலுவாக இருக்கிறது. கடன் பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு ஏற்படும். அதையெல்லாம் சாதுரியமாக, சாமர்த்தியமாக, புத்திசாலித்தனமாக அதையெல்லாம் அடைத்து விடுவீர்கள். ஒரு கடனை வாங்கி இன்னொரு கடனை அடைப்பீங்க. நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். வியாபார வளர்ச்சி மிகச் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். குடும்ப வாழ்க்கை நன்றாக இருக்கும். மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகளிலெல்லாம் கலந்து கொள்ளக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாள் விளங்கும். கன்னி ராசிக்கு இன்றைய நாள் மிகச் சிறப்பான நாள், மகிழ்ச்சியான நாள், உற்சாகமான நாள், சுறுசுறுப்பாகவும் விறுவிறுப்பாகவும் இயங்கக்கூடிய நாளாக இந்த நாள் உள்ளது. கன்னி ராசிக்கு இப்பொழுது ஒரு கிரகம் மட்டும் சாதகமாக இல்லை. அது என்னன்னா எட்டு குடையவன் உச்சமாக இருக்காது, தான் நெகட்டிவ். பாக்கி எல்லாம் பாசிட்டிவாக இருக்கு. செவ்வாய் உச்சமடைந்திருப்பது கன்னி ராசிக்கு நன்மை செய்யாது. ஏனென்றால் செவ்வாய் கன்னி ராசியை பொறுத்தவரை எட்டு குடையவன், மூணு எட்டு குடையவன் நல்ல ஆதிபத்தியம் இல்லை. மூணு எட்டு ஆகிய இரு வீடுகளுக்கு அதிபதியான செவ்வாய் இப்பொழுது ஐந்தாம் இடத்திலே உச்சமடைந்திருப்பதால் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ளுங்கள். உங்களுடைய பணத்தை யாராவது அபகரிக்க முயற்சி செய்வார்கள். ஏதாவது ஒரு இந்த சைபர் கிரைம்ல இருக்கிற ஃப்ராடுலண்ட் பர்சன் யாராவது வெளிநாட்டிலேருந்து மெசேஜ் அனுப்புவான். வெளிநாட்டிலேருந்து அனுப்புறதுனால அவனை ஒன்றும் போய் பிடிக்கவும் முடியாது. அவன் ஆள் இங்கே இருப்பான் ஒருத்தன். ஆனால் மெசேஜ் வெளிநாட்டிலேருந்து வரும், யூரோப்லேருந்து வரும், இட்டலியிலேருந்து வரும். ட்ரேஸ் பண்ணுறது கஷ்டம் அங்கே போயிடுச்சா. அந்த மாதிரி போலி தகவல்கள், போலி நபர்கள், போலியான நிறுவனங்கள் இவற்றிலெல்லாம் நீங்கள் சிக்கிக்கொள்ளாமல் பத்திரமாக இருக்க வேண்டும். பணத்தை பத்திரப்படுத்துங்கள். யாருக்கும் நம்பி பணம் கொடுக்க வேண்டாம். துலா ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். ஏழுக்குடையவனும் ராசி அதிபதியும் ஒன்றாக இணைந்ததால் இப்பொழுது திருமண வாய்ப்பு வலுவாக இருக்கிறது. திருமண வயதில் உள்ள துலா ராசியினருக்கெல்லாம் வெகு விரைவிலேயே திருமண தேதி, முகூர்த்த நாள் முடிவு செய்யப்படும். என்னுடைய வெப்சைட்ல இருக்கு இந்த தமிழ் புத்தாண்டில் வரப்போகும் முகூர்த்த நாட்கள் அப்படின்னு போட்டு நாற்பத்தி நாலு நாட்கள் முகூர்த்த நாட்கள். குரோதி வருஷம் என்று பெயர். வரப்போகும் புதிய தமிழ் வருடத்திற்கு பெயர் குரோதி. அந்த குரோதி வருடத்திலே மொத்தம் நாற்பத்தி நாலு சுப முகூர்த்த நாட்கள் உள்ளன. அந்த டேட்ஸ் எல்லாம் ஃபுல்லாக என்னுடைய வெப்சைட்டில் லிஸ்ட்டு போட்டிருக்கேன். Harikesanallur dot com, Harikesanallur dot காமில் வந்து பார்த்தீங்கன்னா சுப முகூர்த்த டேட்ஸ் For the next one year up to twenty twenty five April வரைக்கும் இருக்குது. அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எதாவது முகூர்த்தம் வைக்கிறதா இருந்தால் இந்த டேட்டோட கோயின்சைடாக தான் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா சன்னவதி சிராத்தம் இருக்கிற நாள்லாம் முகூர்த்தம்னு போட்டிருக்கு சில கேலண்டரில். சன்னவதி சிராத்தங்கிறது வருஷத்தில் தொண்ணூத்தாறு நாள் தர்ப்பணம் பண்ணோம். மன்வாதி இப்படின்லாம் வரும். அது அது என்னங்கிறலாம் பார்த்து பண்ணோம். அந்த டேட்டெல்லாம் சில பேர் முகூர்த்தத்துக்கு கொடுத்துருக்காங்க. நான் அதெல்லாம் இல்லாமல் எடுத்து ஃபில்டர் பண்ணி கரெக்டான லக்னம் எத்தனை மணிக்கு ஆரம்பித்து எத்தனை மணி வரைக்கும் இருக்குது, அந்த தினத்தியாஜ்யம் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி இந்த லிஸ்ட்டை ஃபைனலைஸ் பண்ணி போட்டிருக்கேன். அந்த எல்லாருக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறேன். நாற்பத்தி நாலு முகூர்த்த நாட்கள் இந்த குரோதி வருடத்திலே என்று பட்டியல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை பயன்படுத்தி கொள்ளலாம். இப்பொழுது வெகு விரைவிலேயே உங்களுடைய திருமணம் நடைபெறப் போகிறது. அதற்கு நீங்கள் தயார்.
THINO TRAVELER YouTube சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள்.
விருச்சிக ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறுகின்ற நல்ல நாள். ராசி அதிபதி உச்சம், எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறும். ஆறுக்குடையவனும் உச்சமடைந்திருப்பதால் இப்பொழுது கடன் வாங்க வேண்டாம். ஆறுக்குடையவன் உச்சமடையும் பொழுது பொதுவாக ஏதாவது புதுசாக ஒரு கடனை வாங்கி இஎம்ஐயில் போய் மாட்டிக்குவாங்க எல்லாரும். உங்களுக்கு இப்போ ஆறுக்குடையவன் உச்சம், அதனால் விருச்சிக ராசிக்கு ஒரு சின்ன காஷன், ஒரு எச்சரிக்கை. கையில் இருக்கிற பணத்தை வச்சுட்டு தான் லைஃப்பை ஓட்டணும். கடன் வாங்கக்கூடாது. கடன் வாங்காமல் வாழ்க்கையை நடத்த வேண்டும். உடனே நீங்கள் கேட்கலாம், எப்படி சார் வீடுன்னு ஒன்று வாங்கினா கடன் வாங்கி தானே ஆகணும்? அது வேறு வழி இல்லை. மற்ற எந்த பர்பஸ்க்காகவும் கடன் வாங்காது. ஹவுசிங் லோனுங்கிறது தவிர்க்க முடியாது. ஏன்னா வீடு வாங்கினா பெரிய அமௌண்ட்டு, அதில் கண்டிப்பாக கடன் வாங்கி தான் ஆகணும். வாடகை கட்டுறதா நினச்சிட்டு இஎம்ஐ கட்டிடலாம். மற்ற எந்த காரணத்திற்காகவும் கடன் வாங்க வேண்டாம். ஆறுக்குடையவன் வலுத்திருப்பதால் இப்பொழுது கடன் வாங்குவது அவ்வளவு சரியான முடிவு அல்ல. உங்களுடைய வியாபாரம் நன்றாக இருக்கும். பொருளாதாரத்தில் நல்ல வளர்ச்சி ஏற்படும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். இல்லறம் நல்லறமாக நடைபெற்று கொண்டிருக்கும். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். பொருளாதார ரீதியான விஷயங்களிலே சற்று எச்சரிக்கை வேண்டும். தனுசு ராசிக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாள். நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். ராசி அதிபதி ஐந்தாம் இடத்திலே அமர்ந்து கொண்டு ராசியை பார்த்து கொண்டிருக்கிறது. ஐந்து குடைவன் இரண்டாம் இடத்திலே உச்சமடைந்திருக்கிறது. ஐந்து பனிரெண்டு குடைவன் இரண்டாம் இடத்திலே உச்சம். தனுசு ராசிக்கு தேய்பிறை காலங்கள் நல்லா இருக்கும். தனுசு, கும்பம், சிம்மம் எல்லாம் தேய்பிறை தான் நல்லா இருக்கும். இப்போ தேய்பிறை நடக்குது, அதனால நல்ல நேரம். தேய்பிறையிலே வரும் முகூர்த்தங்கள் தான் சில ராசிகளுக்கு பொருந்தும். கும்பம், தனுசு, சிம்மம், ரிஷபம் இந்த நாலு ராசிக்கும் தேய்பிறை தான் நல்லா இருக்கும். சில பேர் தேய்பிறைனாலே அது எல்லாமே நல்ல நாள் இல்லை, இன்னாஸ்பிஷியஸு, வளர்பிறை மட்டும்தான் ஆஸ்பிஷியஸ் நினச்சிருக்காங்க. தப்பு அது. சில ராசிக்காரர்களுக்கு தேய்பிறை நல்லா இருக்கும். சில ராசிக்கு தேய்பிறையில தான் முகூர்த்தமே வைக்கணும். கல்யாண முகூர்த்தமே தேய்பிறையில தான் பண்ணணும் சில ராசிக்கு. அதனால இப்போ வந்து நல்லா இருக்கு. இன்றைய நாள் நல்ல நாள். தனுசு ராசிக்கு நன்மைகள் நடைபெறுகின்ற அற்புதமான நல்ல நாள்.
மகர ராசிக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாள். அனைத்து விதமான நன்மைகளும் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக மகர ராசிக்கு இன்றைய நாள் விளங்குகிறது. லாபஸ்தானாதிபதி ராசியிலே உச்சமடைந்திருக்கிறது. ஐந்து பத்துக்குடைய சுக்கிரனும் ராசியிலே இருப்பது ஒரு சிறப்பான யோகம். மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். வெற்றிகரமாக உங்கள் பணிகளை செய்து முடிப்பீர்கள். ஆரோக்கியமாக இருப்பீர்கள். பொருளாதார ரீதியான வளர்ச்சி சற்று அதிகமாக இருக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல் சுலபமாக நடைபெறும். மிகப்பெரிய தொகை வாங்கி கொடுத்து டிரான்சாக்ஷன்லாம் நல்லா பண்ணுவீங்க. எனவே வியாபாரம் வளர்ச்சி அடையும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்வீர்கள். கும்பராசிக்கு இன்றைய நாள் மிக மிக சிறப்பான நாள். கும்பராசி அன்பர்களுக்கெல்லாம் இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாளாக விளங்குகிறது. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். அலுவலகத்திலே பெரிய பொறுப்புகள் உங்களிடம் வழங்கப்படும். பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. சொந்த வியாபாரம் செய்து கொண்டிருக்கும் கும்பராசி அன்பர்களுக்கெல்லாம் அதிலே ஒரு பெரிய வளர்ச்சி ஏற்படும். மிகப்பெரிய வளர்ச்சி வியாபாரத்தில் ஏற்படும். எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறுகின்ற நல்ல நாள், மகிழ்ச்சியான நாள். மீன ராசிக்கு இன்றைய நாள் மிகச் சிறப்பான நன்மைகளெல்லாம் நடைபெறுகின்ற நல்ல நாள். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் இப்பொழுது நிச்சயமாகும். மாணவ மாணவியர் அழகாக படித்து நல்ல மார்க் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ராசிக்குள் புதன் வந்துவிட்டது. புதன் ராசிக்குள்ளே இருக்கிறது. நாலு ஏழு ஆகிய வீடுகளுக்கு அதிபதியான புதன் மீன ராசியிலே இருக்கிறது. அது ஏழாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறது. எனவே கல்வி முன்னேற்றம் நன்றாக இருக்கும். கல்வியிலே ஆர்வம் அதிகரிக்கும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். ஏழுக்குடையவன் ஏழாம் இடத்தை பார்த்து கொண்டிருப்பதால் இப்பொழுது திருமணமாகாத மீன ராசியினருக்கெல்லாம் நல்ல வரன் வரும். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள், மகிழ்ச்சியான நாள். அற்புதமான நன்மைகளெல்லாம் நடைபெறும். சந்தோஷமாக இருப்பீர்கள். எனவே இது ஒரு நல்ல நாள். நாளைய விசேஷம், நாளைக்கு ஏகாதசி விரதம். மாதா மாதம் இரண்டு Ekadashi வரும்.
THINO TRAVELER யூடியூப் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள்.
ஏகாதசி என்றால் பதினோராம் பிறை. அமாவாசையான பதினோராம் நாள் ஏகாதசி, பௌர்ணமியான பதினோராம் நாள் ஏகாதசி. ஏகாதசி என்றால் பதினோராம் பிறை, சந்திரனுடைய பிறையில பதினோராம் பிறை, அதுக்கு பேர் ஏகாதசி.
தினோ டிராவலர் யூடியூப் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள்.
அன்று பெருமாள் வழிபாடு செய்ய வேண்டும். விரதம் இருந்தால் ரொம்ப நல்லது. உபவாசமாக இருந்து பெருமாளை வழிபாடு செய்ய வேண்டிய நாள் ஏகாதசி. நாளைய தினம் ஏகாதசி விரதம்.
THINO TRAVELER YouTube சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள்.